அக்டோபர் 11ஆம் நாள் சர்வதேச பெண் குழந்தைகள் தினம். ஒரு தீர்க்கதரிசிக்கு தீர்க்கதரிசி யாரென்றால் நாகமானுடைய இஸ்ரவேலின் சிறு அடிமை பெண். இவளை பற்றிய ஒரு சிந்தனை. கைவிடப்பட்ட நிலை உடல் நலம் மற்றும் ஆன்மீக நலமாக மாறியது. தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கடவுளின் வல்லமை தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நாகமானின் இஸ்ரவேல் அடிமை பெண்ணின் வாழ்க்கை கடவுளின் வல்லமையை புரிந்து கொள்வதில் உள்ள தடைகளை எடுத்து காட்டுகிறது. அவள் இரக்கமுள்ள ஒரு சிறுமி. சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். நாகமான் சீரியா தேசத்தை சேர்ந்தவன். லூக்கா 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சீரியா ராஜா பெனாதாத்தின் சேனாதிபதி கைவிடப்பட்டு கடுமையான கஷ்டங்கள் அனுபவித்த நிலைமையிலும் வியக்கத்தக்க வகையில் விசுவாச வாழ்க்கையில் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சிறு பெண் ஒரு சாட்சி. 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 27 வசனங்கள். கிறிஸ்தவர்களிடம் சமூகம் மதிக்கும் குணங்கள் இல்லாவிட்டால் கடவுளையே மதிப்பிழக்க செய்ய வழிவகுக்கும். அந்த சிறுமி தன் எஜமானியின் கணவருக்கு உதவ ஆர்வமாக இருந்தாள். அவள் தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் தீர்க்கதரிசி எலிசாவை பற்றி அவர்களிடம் சொன்னாள். துன்பத்தில் உள்ளவர்களை பற்றிய அக்கறையே குணப்படுத்தும் ஊழியத்தின் தொடக்க புள்ளியாகும். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார் என்று 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 26 முதல் 28 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். தனது இஸ்ரவேல் வீட்டிலிருந்து கடத்தப்பட்ட ஒரு இளம் பெண் தான் சிறைப்பிடிக்கப்படுவதை தடுக்காத கடவுளை பற்றி கசப்புடன் இருப்பதற்கு எல்லா காரணங்களும் இருக்க, தனது புதிய சீரியா தேசத்து எஜமானியிடம் கடவுளின் குணப்படுத்தும் சக்தியை பற்றி சொல்கிறாள். நமது தனிப்பட்ட சோகம் நற்செய்தியை பரப்புவதற்கான கடவுளின் வாய்ப்பாக இருக்கலாம். ஒருவேளை அவருடைய சித்தமாகவும் இருக்கலாம். நாகமானின் உடல் நலத்தில் 2 மன்னர்களுக்கு தொடர்புண்டு. ஒருவர் சீரியா தேசத்து பரிந்துரைத்த மன்னர், மற்றவர் எதிரி மன்னருடைய பரிந்துரை கடிதம் வாசித்த போது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்தினின்று நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்புகிறதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்று சொன்ன இஸ்ரவேலின் மன்னர் எதிரி ராஜாவுக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியதன் மூலம் சீரியா தேசத்து மன்னர் மிகவும் உதவியாக இருந்தார். ஆனால் இஸ்ரவேலின் ராஜா ஒரு அவசியமில்லாத ஒரு நிகழ்வு காட்சியை உருவாக்கினார். நாம் உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் சரி, காலாட்படையின் தலைவராக இருந்தாலும் சரி, சுகமடைதல் இறைவனிடமிருந்துதான் வருகிறது. நம் ஒவ்வொருவருக்கும் நம் வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் கடவுளின் தொடுதல் தேவை. அது உடல் ரீதியாகவோ உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது ஆன்மீக ரீதியாகவோ இருக்கலாம். சரியான நேரத்தில் சரியான அணுகுமுறையுடன் கடவுளிடம் வரும்போது நாம் முழுமையை அனுபவிக்கிறோம். சீரியா மன்னரின் படையில் நாகமான் ஒரு பெரிய மனிதராக இருந்தார். மேலும் அவரது முன்னேற்றத்தையும் கௌரவத்தையும் குறைக்கும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு தொழுநோய் அதிகமாக இருந்தது. எனவே அவர் முழு சுகமடைய விரும்பினார். நாகமான் தன்னை உயர்ந்தவராக கருதினார் என்பது தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்று அவரது பரிவாரங்களால் தெளிவாக தெரிகிறது. 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தனது கண்ணியத்தை பேணுவதற்காக அவர் எவ்வாறு குணமடைய விரும்புகிறார் என்பது பற்றிய அவரது கருத்துக்கள் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 11ஆம் மற்றும் 12ஆம் வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். இருப்பினும் இறுதியில் அவர் பகுத்தறிவுக்கு செவிசாய்த்து எளிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். மேலும் இந்த பணிவான சமர்ப்பிப்பில் அவர் கடவுளின் சுகப்படுத்தும் சக்தியை அறிந்து கொண்டார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனங்கள். எலிசா கடவுளால் உருவாக்கப்பட்ட மனிதராக இருந்ததால் நாகமானின் சுகப்படுத்துதலில் கடவுளின் வல்லமை வெளிப்பட்டது. கீழ்ப்படிந்த நாகமானின் ஆன்மீக சுகம். நாகமானும் குழப்பமடைந்து கோபமடைந்தான். எலிசா யோர்தானில் மூழ்கும்படி சொன்னபோது நாகமான் அவமானப்பட்டான். ஏனென்றால் குணமடைவதற்கான அவனது எதிர்பார்ப்பு வேறுபட்டது. கடவுள் தம்முடைய வல்லமையை தம்முடைய சொந்த வழியில் நிரூபிக்கிறார். ஒரு எளிய நம்பிக்கை அவசியம். நாகமானுடன் சில கண்ணுக்கு தெரியாத ஊழியர்களை நாம் காணலாம். நாகமானின் ஊழியர்கள் அங்கு இருந்தனர். அவர்கள் நாகமானுக்கு ஆறுதல் கூறினர். ஊழியக்காரனின் அமைதியான பகுத்தறிவு கோபமடைந்த நாகமானை கீழ்ப்படிதலுக்கு இட்டுச் சென்றது. அவர் தனது உடலில் அதை அனுபவித்தார், சுகத்தை அனுபவித்தார். நாகமான் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிவேன். மேலும் நாகமான், 2 கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க 2 பொதி மண் உமது அடியேனுக்கு கட்டளையிட வேண்டும். உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை என்றான்.
சீரியாவின் முதல் அப்போஸ்தல பெண். நாகமானை நினைவு கூறும்படி இப்போதும் குஷ்டரோகிகளுக்காக ஒரு ஆஸ்பத்திரி தமஸ்குவில் இவனுடைய வீடு இருந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறதாக வரலாறு. ஒரு பராக்கிரமசாலியின் ஆன்மீக சுகம், அதாவது ரட்சிப்பு, ஒரு சிறு பெண்ணின் மூலம் உண்டானது. அடிமையாக்கப்பட்ட ஒரு சிறு பெண் தன் மனதை கசப்புக்கு நேராய் திருப்பவில்லை. மாறாக தன் அருகாமையில் உள்ளவர்களின் வேதனையை உணர்ந்து அறிந்தவளாக அதனை சரி செய்வதற்கு தன்னாலான முயற்சியின் மூலம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சீரியா தேசத்து படைத்தலைவனுக்கு அறிமுகப்படுத்தி சீரியாவின் முதல் அப்போஸ்தல பெண்ணானாள். இஸ்ரவேல் சீரியாவுக்கு இடையே நாகமான் சுகமடைந்ததன் மூலம் ஒரு பாலமாக அமைந்தாள். ஆமீன்.